அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அருமையான தென்னந்தோப்பு ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இதான் தோப்புங்க. இந்த தோப்பு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா ஒரு அருமையான தென்னந்தோப்புங்க. மரம் பாருங்க எப்படி எவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்குன்ட்டுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. கிணறுங்க, ஒரே ஒரு கிணறு தானுங்க இதுக்கு. ஒரு கூட்டு சர்வீஸு, தனி சர்வீஸ் ரெண்டுமே இந்த கிணத்துல இருக்குதுங்க. சூப்பரான தோப்புங்க. செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வருங்க. சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க செஞ்சேரி மலை ஏரியாவில் தோப்பு இருந்தால் வேணுன்ட்டுங்க. அவங்களுக்கு இந்த தோப்பு வந்து கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. நல்ல ஒரு அருமையான தோப்புங்க. எல்லாமே வந்து ஈல்டில் இருக்குது மரங்க. பூரா மரமே வந்து பார்த்திங்கன்னா காய்க்கிற மரம் பாருங்க, காய் பாருங்க. ஏன்னா போரே கிடையாதுங்க. கிணத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. மரம் நல்லா இருக்குதுங்க. நல்லா இடைவெளி கொடுத்து வச்சுக்கிறாங்க. இதில் கொஞ்சம் மரம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மரம் இருக்குங்க. அதுனா ஈல்டுக்கு வரலைங்க. செஞ்சேரி மலைனாவே உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இது வந்து அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க இந்த ஏரியா. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வருங்க. நல்லா ஒரு செழிப்பாக இருக்குதாங்க சுற்றி ஏரியா. செழிப்பான ஏரியாவில் சின்ன பட்ஜெட்டில் ஒரு லேண்டு வந்திருக்குங்க தோப்பு. இதனோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் டோட்டல் ப்ரைஸு ஒன்றே கால் கோடி ரூபா கேட்குறாங்க. தார் ரோடு பேஸ்லேருந்து கொஞ்சம் உள்ளே வருங்க. ரோடு அக்சஸ் வந்து நல்லா இருக்குங்க. தெளிவான தோப்புங்க. கொஞ்சம் வந்து பராமரிப்பு கம்மியாக இருக்குங்க. அவங்க கொஞ்சம் வெளியில் இருக்கிறனால வாங்கி பராமரிப்பு பண்ணுறவங்களுக்கு சூப்பர் தோப்புங்க. நல்ல வருமானம் வரக்கூடிய தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பு பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.